வணக்கம். இது இரவில் கேட்க இனிய தமிழ் கதைகள் பகுதி. இந்த பகுதியில் நம்ம கேட்க போகிற கதை மறுமலர்ச்சி. ஒரு புகழ்பெற்ற குரு ஒருவர் இருந்தார். அவரை தேடி ஒரு இளைஞன் வந்தான். தன்னை சீடனாக ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டினான். குருவோ, நான் உன்னை சீடனாக ஏற்றுக்கொள்வது இருக்கட்டும், அதற்கு முன் நீ போய் அந்த குளத்தில் என்ன தெரிகிறது என்று பார்த்து வா என்றார். அந்த இளைஞன் தெளிந்த அந்த குளத்து நீரை சற்று எட்டி பார்த்தான். பிறகு மீண்டும் குருவிடம் சென்றான். அந்த குளத்தில் நீ கண்டதை சொல் என்றார் குரு. நான் என்னை, எனது முகத்தை கண்டேன், பிறகு எனது பரிபூர்ண பிம்பத்தை கண்டேன் என்றான் இளைஞன். அதனை கேட்ட குரு பலமாக சிரித்தார். அவரது சிரிப்பில் இருந்த உண்மையை விளங்கிக் கொண்டான் அந்த இளைஞன். அக்கணமே அவனுக்குள் ஒரு மறுமலர்ச்சி உண்டானது. மீண்டும் ஓடிச் சென்று அந்த குளத்தின் தெளிந்த நீரை கண்டான். ஓடி வந்து குருவிடம், குருதேவா, நான் உண்மையை கண்டு கொண்டேன். இப்பொழுது அந்த குளத்தில் எனது பிம்பத்தை அல்ல, அழகிய வண்ண மீன்களை கண்டேன். அவைகள் துள்ளி விளையாடும் அழகை ரசித்தேன். தெளிந்த குளத்து நீரின் கூழாங்கற்களை கண்டேன் என்றான். அது கேட்டு புன்னகைத்த குரு அந்த இளைஞனை ஆற தழுவிக்கொண்டார். இப்பொழுதுதான் நீ எனது சீடனாகும் தகுதியை பெற்றாய் என்றார். முன்பு குரு பலமாக சிரித்ததற்கும் இப்பொழுது அவர் புன்னகைத்ததற்கும் இடையே ஒரு பெரிய வித்தியாசத்தை கண்டான் சீடன். அது மலைக்கும் மடுவிற்கும் இடையே உள்ள வித்தியாசமாகும். இந்த கதையின் விளக்கம்: உண்மையை உணராதவன் தன்னை பற்றி மட்டுமே சிந்திப்பான், தனக்காக மட்டுமே வாழ்வான். அவன் கடைசி வரையில் தான் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு துளி கூட இல்லை என்பதை உணர மாட்டான். ஆனால் அவன் வாழ்ந்த வாழ்க்கையில் நல்ல பதிவுகள் இருக்காது. மேலும் உண்மையை உணர்ந்தவன் அப்படியல்ல. தான் இந்த உலகத்தை விட்டு போன பிறகும் கூட, பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் கூட எல்லோராலும் தனது நல்ல செயல்களாக நினைக்கப்படுவான். நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உபயோகமான வாழ்க்கையை வாழணும். நமக்கு மட்டும் இல்லை, இயற்கைக்கும் நம்மளை சுற்றி இருக்க பிற உயிரினங்களுக்கும் கொஞ்சமாவது உபயோகமான வாழ்க்கையை வாழ்ந்து முடித்தா அதுவே ஒரு திருப்தியை கொடுக்கும். எல்லாரும் எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியான மனசோட கண்களை மூடி தூங்குங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நன்றி, வணக்கம்.